விழாவிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
நமது.
முதல்ல நம்ம எல்லாரும் ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். இந்த கைத்தட்டல் யாருக்குன்னாக்கா, இவ்வளவு ஒரு பெரிய மாநாட்டை தமிழ்நாடு லெவல்ல விஐபிலாம் வர வச்சு இவ்வளவு கிராண்டா நாங்க கண்ணமங்கலத்துல ஃபர்ஸ்ட் டைம் இதை பார்க்குறோம். அதுவும் கண்ணமங்கலத்தை தேர்ந்தெடுத்து இந்த மாநாடு நடத்துறதுக்காக மாநாட்டு நிர்வாகிகள் அனைவருக்கும் கண்ணமங்கலம் மக்கள் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா ஒரு மாநில மாநாடு நடத்துறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, பெரிய விஷயம். முற்றிலும் இலவசமா ஒரு பைசா செலவு இல்லாம தியானம் கத்துக் கொடுக்குறாங்க. அதை நீங்க யார் வேணாலும் எங்க இருந்து வேணாலும் வீட்டுல இருந்து, இல்ல படிச்சவன் படிக்காதவன் பணக்காரன் ஏழை ஜாதி மதம் எந்த பாகுபாடும் கிடையாது. நீங்க வீட்டுல இருக்கீங்களா, இங்க உட்கார்ந்துருக்கீங்களா, பஸ்ல போறீங்களா, கண்ணை மூடிக்கிட்டு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணலாம். அதனுடைய அறிவு மட்டும் நேரம் இல்லாததுனால ஐயா அவங்க அமைச்சராக இருந்தப்போ, கலெக்டர் கந்தசாமி ஐயா இருந்தப்போ, இது மண்டபத்தில் லட்சுமி மண்டபத்துல நானூத்தி இருபது கர்ப்பிணி பெண்கள் அவங்களுக்காக வந்து சமுதாய வளைகாப்பு நடந்தப்போ பண்ணாங்க. அது வந்து வேர்ல்டு லெவல்ல போச்சு அந்த போட்டோ. நம்மளுடைய மாநாட்டை போட்டோ ஐநா சபை வரைக்கும் போனதுக்காக தான் இந்த இது. ஒன்றும் இல்லை, சிம்பிள். நீங்க எதுவுமே வேணாம், கண்ணை மூடிக்கிட்டு இதயத்தில் தெய்வீக ஒளி இருக்கிறது. நம்ம வெளியே கையெழுத்து கும்பிடுறோம், நீங்க கண்ணை மூடிக்கிட்டு இதயத்தில் தெய்வீக ஒளி இருக்குதுன்னுட்டு ரெண்டு நிமிஷம் உட்காருங்க, அவ்வளவுதான், வெரி சிம்பிள். அதை பத்தி வேற என்ன தகவல் வேணா நான் தனிப்பட்ட முறையில் சொல்றேன், ஃபோன் நம்பர் தரேன். இப்ப நேரம் இல்லாதனால ரெண்டே ரெண்டு நிமிஷம் பண்ணிடலாங்களா சார்? இதயத்தை தொடங்கு, தியானம் தொடங்கும் போது எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்துங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. தயவு செய்து தியானத்தை தொடங்கவும்.
பெருமையோடு சொல்லுவோம். ஆரணியை சார்ந்த ஆரணி சட்டமன்ற தொகுதியாக இருக்கட்டும், அவர் முன்னாள் அமைச்சராக இருந்தவர். அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்திலும் எந்த கோரிக்கையை மக்கள் அவரிடத்தில் கொண்டு சென்றாலும் அவரால் முடிந்த முயற்சியை சட்டமன்றத்திலே எடுத்து கூறி பெற்று தந்திருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது. அப்படி பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்த நமது ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் சேவூர் ராமச்சந்திரன் அவர்களிடம் எனது கோரிக்கையையும் இந்த இடத்தில் கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த அமைப்பு தமிழகம் முழுக்க இருக்கின்றவர்கள் தினம் தினம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பாதிக்கப்படுகின்ற நபர்களுக்காக ஒரு நலவாரியத்தை ஏற்படுத்த அண்ணன் சேவூர் ராமச்சந்திரன் அவர்கள் சட்டசபையில் இதை எடுத்து கூறி
இங்கு நடைபெற்றிருக்கின்ற தமிழ்நாடு மைக் செட் நண்பர்கள் நலச்சங்கம் மற்றும் ஆரணி வட்டார ஒலி ஒளி மேடை அலங்காரம் மற்றும் சப்ளையர் பந்தல் அமைப்பாளர் நலச்சங்கம் இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் மாநாட்டிற்கு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழகம் முழுவதும் வருகை புரிந்துள்ள அத்தனை நிர்வாக பெருமக்களையும் இந்த மாநில சங்கத்தில் உறுப்பினராக சேர்ந்துள்ள அத்தனை உறுப்பினர்களுக்கும் ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் உங்களை மனமாற வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்ச்சியிலே ஆரணி சட்டமன்ற தொகுதியில் இந்த மாநில சங்க மாநாடு மூன்றாவது முறையாக நடப்பதற்கு எங்கள் ஆரணி சங்கத்திற்கு வாய்ப்பளித்த மாநில சங்கத்திற்கும் நன்றியை முதல் கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தில் எனக்கு முன்பாக பேசிய நிர்வாக பெருமக்கள் எல்லாம் பல்வேறு கோரிக்கைகளை எடுத்துரைத்தார்கள். இது ஆரணி சங்கத்தை பொறுத்தவரை இது நான்காவது ஆண்டு கூட்டம். இந்த நான்கு கூட்டங்களையும் நான் கலந்து கொண்டு சிறப்பாற்றியிருந்தேன். இதில் ஒரு என்ன வேடிக்கை என்றால், நான் அமைச்சராக இருப்பதை இந்த கூட்டம் நடைபெறவில்லை. நான் அமைச்சர் பதவி முடிந்தவுடன் சட்டம இரண்டாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்து முதல் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக இது நான்காவது ஆண்டாக நடைபெறுகிறது. அவர்கள் ஒவ்வொருவரும் என்னிடத்தில் பல்வேறு கோரிக்கைகள் வைக்கிறார்கள். இப்போது மாநில நிர்வாகிகள் பல்வேறு கோரிக்கைகள் வைத்தார். எனக்கு முன்பாக பேசிய திண்டுக்கல் நிர்வாகிகள் பல்வேறு கோரிக்கைகள் வைத்துள்ளார்.
இந்த கோரிக்கையெல்லாம் நான் சட்டமன்றத்தில் குரல் கொடுப்பேன். அதற்கு முன்பாக நீங்கள் உங்கள் கோரிக்கையை அடங்கிய மனுவை நீங்கள் தன்னை தலைமைச் செயலகத்திலே உங்கள் தமிழக நிர்வாகிகளுடன் சேர்ந்து இது செய்தி மக்கள் விளம்பரத்துறை சார்பில் அந்த துறையின் கீழ் இந்த சங்கம் வருகிறது. முதலில் அங்கு இருக்கின்ற தலைமைச் செயலாளரை அணுகி, அடுத்தது அந்த துறையை சார்ந்த செயலாளர் அணுகி உங்களிடத்திலே கோரிக்கைகளை கொடுத்தால் அவர் அமைச்சரிடத்திலே கொடுத்து எதிர்வரும் மார்ச் மாதம் நடக்கின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரிலே உங்கள் கோரிக்கையை ஒன்றை இரண்டை சரிசாய்த்து அதில் வைக்க நேரிடும். இப்போது நீங்கள் மாநில நிர்வாகிகள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். அதற்காக இந்த கருத்தை இங்கே சொல்வது பொருத்தமாக இருக்கும். நீங்கள் சென்னையை சென்று இந்த வருடம் பிறந்தவுடன் அதற்காக முத்தாய்ப்பாக என்னென்ன வேலை செய்ய வேண்டும் என்று நான் சென்னையில் இருக்கும் போதோ இங்கு ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இருக்கும் போதோ என்னிடத்திலே ஆலோசனை பெற்று உங்கள் கோரிக்கையை, அதாவது நாம் எந்த வழியில் சென்றால் முடியுமோ அதே வழியில் சென்று நாம் சென்னையில் நீங்கள் முழுவதும் வந்து அந்த கோரிக்கை மனுவை தலைமைச் செயலகத்திலே கொடுத்தால் நீங்கள் நடக்கின்ற ஒவ்வொரு காரியமும் வெற்றியடையும் வெற்றியடையும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விழாவிற்கு வந்த அனைவருக்கும் நன்றி. விழாவிற்கு வந்த அனைவருக்கும் நன்றி.
நம்மூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மூர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.